வணக்கம். Taiyal Tetalkal YouTube சேனலில் ரொம்ப நாள் கழித்து நம்ம வந்து இப்போ ஒரு பயனுள்ள வீடியோ போடலான்னு பிளான் பண்ணேன். ஏன்னா எனக்கு இவ்வளோ நாள் ஒர்க் லோட் இருந்தது. அதனால் நான் வந்து என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோஸில் நிறைய ஆயில் மேக்கிங் அந்த மாதிரி வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். ஆரம்பத்தில் எல்லாமே பெண்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருந்தோம். இனிமேல் வந்து நம்ம அந்த மாதிரி விஷயங்களையும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆஃபீஸ் போகும்போது என்ன பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா, அவசர அவசரமாக வேலைக்கு போகிற பெண்கள் எல்லாமே அவசர அவசரமாக வீட்டு வேலைலாம் முடிச்சுட்டு கிளம்பி ஒரு சேலை கட்டலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு அந்த சேலையை எடுத்துருவோம். அதுக்கான ப்ளவுஸ் தனியாக வச்சுருப்போம். அதை தேடி எடுக்கிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், சரி இந்த ப்ளவுஸ் தான் கிடச்சிருச்சே, அதுக்குண்டான சேரீ தேடலாம் அப்படிங்கும்போது அது நமக்கு கிடைக்காது. கடைசியில் ஏதோ ஒன்று அவசர கதியில் எடுத்து கட்டிட்டு போயிடுவோம். அந்த சமயத்தில் நம்ம பீரோவில் வேகமாக எடுக்கும்போது ஒரு சேலை உருவும்போது ஒரு பத்து சேலை இப்படி பொத்துன்னு கீழே விழுந்து இப்படி ஆயிரும். அந்த டென்ஷனில் எடுத்து அவசர அவசரமாக இப்படி பீரோக்குள்ளே போட்டு ஒன்று மேலே ஒன்று அடுக்கி மூட்டை மாதிரி வச்சுட்டு போயிடுவோம். அப்புறம் யாராவது கெஸ்ட்டு வரும்போது தான் அதை அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற ஐடியாவே வரும். அந்த சமயத்தில் அது மிகப்பெரிய வேலையாக இருக்கும் நமக்கு. என்னடா வீட்டை எப்படி வச்சுருக்காங்களேன்னு சொல்லிடுவாங்களோ அப்படின்னு ஒரு இதில். அதனால் என்ன பண்ணுவோன்னா, அப்போ உட்காந்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருப்போம். திரும்ப என்ன பண்ணுவோன்னா, சேலை தனியாகவும் ப்ளவுஸ் தனியாகவும் இப்படி ஒன்று மேலே ஒன்று மேலே ஒன்று மேலே அடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இது எடுக்கும்போது இதுவும் சேர்ந்து வரும். அப்புறம் இதோட ப்ளவுஸ் எங்கேயாவது கிடக்கும். ஒரு ப்ளவுஸ் எடுக்கும்போது அதோட சேலையும் நமக்கு கிடைக்காது, ப்ளவுஸும் கிடைக்காது. இப்படி தான் நம்ம அல்லாடிட்டு இருந்தோம். இப்போ அதுக்கே வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி இப்போ சூப்பரான யோசனை பண்ணியிருக்கேன். எந்த சேலை கட்டுறோமோ அதுக்குண்டான ப்ளவுஸும் நம்ம அது கூடயே வந்து சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு அந்த மாதிரி பிளான் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ சாரீ பாதி சாரீ எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எல்லா சாரீக்குமே ப்ளவுஸ் போட்டு வச்சுட்டேங்க. சாரீக்கு வந்து நான் ப்ளவுஸ் போட்டு வச்சுருக்கேன் எல்லா சாரீக்குமே. காட்டன் சாரீ ஆகட்டும், சில்க் சாரீ ஆகட்டும், சிந்தட்டிக் சாரீ ஆகட்டும், எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ் போட்டு வச்சுட்டேன். எந்த சேலை எடுத்தாலும் இனி வந்து எனக்கு ப்ளவுஸ் கிடைக்கும், அது கூடவே இருக்கும். சாரியே ப்ளவுஸ் போட்டுருச்சுங்களா. அதனால் நம்ம எந்த சாரீ எடுக்கிறோமா அந்த சாரீ வந்து ப்ளவுஸோடு நமக்கு சேர்ந்து வந்துடும். அதனால் ப்ளவுஸ் தேடுற வேலையும் மிச்சம். ஒரு சேலைக்கு ஒம்பது சேலை வந்து நமக்கு வந்து கீழே விழுகாது. எதை எடுக்கிறோமோ அதை அழுங்காமல் எடுத்துகிட்டு அழுங்காமல் வச்சிடலாங்க. அதுக்காக தான் இந்த வேலையை பார்த்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லா சாரீக்குமே ப்ளவுஸ் போட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் டைம் இருக்கும்போது ஃப்ரீ டைமில் டெய்லி ஒரு ரெண்டு சாரீக்காவது இந்த மாதிரி ஒவ்வொரு சாரீக்கும் ப்ளவுஸ் போட்டு வச்சுட்டீங்க அப்படின்னீங்கன்னா நீங்கள் தேடி எடுத்து சிரமப்பட வேண்டி இருக்காது. பாருங்க எவ்வளோ நீட்டாக வருது. எந்த சேலை எடுத்தாலும் அதோட ப்ளவுஸ் அது கூடவே இருக்கும். எல்லா சேலைக்கும் அந்த மாதிரி தான் பண்ணி வச்சுருக்கேங்க. இது எனக்கு உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும், இப்போ எந்த சேலை எடுத்தாலும் அதோட ப்ளவுஸ் அது கூடவே வருது. பாருங்கள், இந்த மாதிரி மடித்து வச்சிடலாம். நீங்கள் தேவைப்படுறவங்க இதை பார்த்துட்டு சொல்லுங்கள், இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது கூட நான் கூடிய சீக்கிரமாக ஒரு வீடியோவாக போடுறேன். நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது என்ன இது சுடிதார் இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. சுடிதார் கிடையாது, சாரீ தான். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு சும்மா ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி பண்ணி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், சரிங்களா? உள்ள ப்ளவுஸ் போட்டு இப்படி மடித்து சூப்பராக வச்சுட்டேன். மடிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா அந்த பேக் நெக்கும் நமக்கு அழகாக தெரியும். ஸோ இது வந்து நம்ம அயன் பண்ணாமல் தான் நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு டைமில் அயன் பண்ணுறக்கு இருந்தாலும் இப்படி வைக்கும்போது ஓரளவுக்கு நீட்டாக இருக்கும். நம்ம தேவையான எடுத்து அயன் பண்ணிக்கலாம். ஏன்னா இது மொத்தமாக எடுத்து அயன் பண்ணிட்டு உட்காந்துருந்தா அந்த வேலை நடக்காது. அதனால் இப்போ இதை பண்ணி வச்சிடலாம். இனி வந்து நம்ம டெய்லி கட்டுற சாரிக்கு வந்து நெக்ஸ்ட் டே நம்ம அயன் பண்ணி இந்த மாதிரி மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா மொத்தமாக உட்காந்து இந்த மாதிரி வேலை பார்க்குறதும் மிச்சம். அவசரத்தில் நம்ம வந்து எதை கட்டுறது, ஒரு நல்ல சாரீ கட்டலான்னு பிளான் பண்ணியிருப்போம். அந்த சாரீ எனக்கு கட்ட முடியாமல் வருத்தப்படுவோம். அந்த மாதிரியான விஷயத்துலேருந்து நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த சங்கடமும் நமக்கு இருக்காது. ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லையா அப்படின்னு இந்த வீடியோ பார்க்குறவங்க எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா, அக்கா எங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ இந்த சாரீ எப்படி இப்படி மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கீங்க ப்ளவுஸ் போட்டு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் அதே கமெண்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு இந்த வீடியோ போடுங்கன்னு. உங்களுக்காகவே இது ஸ்பெஷலாக இது எப்படி மடிக்கணும் அப்படின்ற ஒரு வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.